நடிகை ramya krishnan 1980களில் தமிழ் சினிமாவுக்கு வந்தவர். மணிவண்ணன் இயக்கிய முதல் வசந்தம் படத்தில் நடிகர் பாண்டியனுக்கு ஜோடியாக அறிமுகமானார். ramya krishnan ஜெயலலிதாவின் அரசியல் ஆலோசகர் நடிகர் சோ ராமசாமியின் அக்கா மகள் என்பது பலருக்கும் தெரியாத ஒரு உண்மை. முதலில் ramya krishnan சினிமாவில் நடிக்க வந்ததை சோ விரும்பவில்லை. ஆனால் படையப்பா, நீலாம்பரி போன்ற கேரக்டரில் நடித்து பெரிய நடிகையாக வெற்றி பெற்ற பின் சோ அவரை ஏற்றுக்கொண்டார். படிக்காதவன், பேர் சொல்லும் பிள்ளை படங்களில் சின்ன ரோல்களில் நடித்த அவர் கேப்டன் பிரபாகரன், அம்மன், பஞ்சதந்திரம், ஜூலி, கணபதி போன்ற படங்களில் நடித்து பிரபலமானார். குறிப்பாக படையப்பா, நீலாம்பரி கேரக்டரில் நடிப்பை அசத்தியிருப்பார் ramya krishnan. தமிழில் மட்டுமின்றி தெலுங்கிலும் நிறைய படங்களில் ramya krishnan நடித்திருக்கிறார். தெலுங்கு பட இயக்குனர் கிருஷ்ணன் வம்சியை காதலித்து திருமணமும் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு மகனும் உள்ளார். தமிழ், மலையாளம், இந்தி, தெலுங்கு, கன்னடம் என 5 மொழிகளிலும் ramya krishnan பல படங்களில் நடித்திருக்கிறார். இதுவரை 4 தென்னிந்திய ஃபிலிம்ஃபேர் விருதுகள், 3 முறை நந்தி விருதுகள் மற்றும் தமிழக அரசின் சிறந்த நடிகைக்கான விருதும் பெற்றிருக்கிறார். ramya krishnan சினிமாவில் நடித்தது மட்டுமின்றி சின்னத்திரையிலும் தனது ஆதிக்கத்தை செலுத்தினார். தங்கம், வம்சம் போன்ற சீரியல்களில் நடித்து ரசிகர்களின் மனதையும் கவர்ந்தார். குயின் போன்ற வெப்சீரிஸிலும் நடித்து அசத்தினார். தற்போது நடிகை ramya கிருஷ்ணனுக்கு 53 வயதாகிறது. ஆனாலும் இன்னும் 30 வயது பெண் போன்ற உடற்கட்டுடன் இளமையாக காட்சியளிக்கிறார். இதை வெளிப்படுத்தும் விதமாக அடிக்கடி தனது உடல் அழகை வனப்பை காட்டும் விதமாக லேட்டஸ்டான புகைப்படங்களை அப்டேட் செய்தும் இணையத்தில் பக்கத்திலும் பரவ விட்டு வருகிறார். ஆன்டி பிரியர்களாக இருக்கும் பல இளைஞர்களின் தூக்கத்தை கெடுத்து வரும் ramya krishnan சமீபத்தில் நைட் பார்ட்டி ஒன்றில் கலந்து கொண்ட புகைப்படங்களை வெளியிட்டு மூடை கிளப்பி விட்டுள்ளார். இவருடைய ரசிகர்கள் இதை பார்த்து ஏங்கி போய் கிடக்கின்றனர். முண்டாபடி நனைந்தபடி முன்புற அழகு பிரதேசங்களை காட்டியபடி இருக்கும் அந்த புகைப்படங்களை பார்த்தவுடன் சூடாகும் டீனேஜ் வயதினர் 53 வயதிலும் இப்படி ஒரு அழகா என்று வாயை பிளக்கின்றனர். நைட் பார்ட்டியில் கிளுகிளு உடையில் இருக்கும் ரம்யா கிருஷ்ணனின் புகைப்படங்கள் தற்போது வைரலாகி வருகின்றன. ரம்யா கிருஷ்ணனை பார்த்து நீங்கள் பதறது எனக்கு புரியுது. ரம்யா கிருஷ்ணனை விட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.